ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஸ்பெர்ம் கான்சன்ட்ரேஷன் WHO 6th edition படி ஸ்பெர்ம் கான்சன்ட்ரேஷன், ஸ்பெர்ம் கவுண்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது கவுண்ட் எப்போ பார்க்கணுன்னா செமன் வந்து நல்லா லிக்விஃபை ஆனதுக்கப்புறம் பார்க்கணும். சில பேருக்கு 1 hour ஆகும், சில பேருக்கு அதுக்கு மேலேயும் ஆகும். நல்லா லிக்விஃபை ஆன ஒரு செமனில் தான் வந்து நம்ம கவுண்ட் எடுத்து பார்க்க முடியும். இல்லைன்னா நம்ம பிப்பெட்டில் வந்து எடுக்க வராது. மியூக்கஸ் த்ரெட்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆகிட்டு அது பிப்பெட்குள்ளேயே வராது பார்க்கும்போது. இதுக்கு மெஷர்மெண்ட் என்னென்னா ஒவ்வொரு ஸ்பெர்ம் கவுண்ட்டுக்கு தகுந்த மாதிரியான மெஷர்மெண்ட் வரும். வந்து இப்போது வந்து ஹையாக ரொம்ப 100க்கு 200 ஸ்பெர்ம்ஸ்க்கு மேலே அப்படி இருக்குது அப்படின்னா ஹை டைலூஷன் வச்சுக்கணும். இப்போ நான் பண்ணுறது பார்த்திங்கன்னா 1950 மைக்ரோலிட்டர் வந்து செமன் டைலூட்டிங் ஃப்ளூயிட் எடுக்கணும். 50 மைக்ரோலிட்டர் வந்து செமன் எடுக்கணும். இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். 1950 மைக்ரோலிட்டர் செமன் டைலூட்டிங் ஃப்ளூயிட் எடுத்துக்கிட்டு அதில் வந்து 50 மைக்ரோலிட்டர் செமன் எடுத்துகிட்டு ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். 5 மினிட்ஸ்க்கு வைக்கணும். செமன் வந்து மிக்ஸ் பண்ணும்போது ஆட் பண்ணும்போது அதுக்கு முன்னாடி வந்து ஒவ்வொரு எக்ஸாமினேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடியும் ஒரு 5 டைம்ஸ் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். ரொட்டேட்டரில் வச்சு மிக்ஸ் பண்ணக்கூடாது. நம்ம வந்து அப்படியே கையிலேயே வந்து ஒரு ஃபார்வேர்ட் மோஷன் பேக்வேர்ட் மோஷனில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிட்டு தான் ஒவ்வொரு பாராமீட்டருக்குமே எடுத்து நம்ம போடணும் செமன். ஏன் மிக்சிங் பண்ணுறோம் அப்படின்னா ஒவ்வொரு டைமும் வந்து நம்ம கண்டெய்னர் கீழே வைக்கும்போது செமன் வந்து செட்டில் ஆகிடும். அதனால தான் மிக்ஸ் பண்ணுறோம். நம்ம மிக்ஸ் பண்ண அந்த மிக்சரை வந்து ஆஃப்டர் 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் Neubauer chamber, improved Neubauer chamber எடுத்துக்கணும். அதில் வந்து ஒரு கவர் ஸ்லிப் வச்சுட்டு அதில் வந்து 10 மைக்ரோலிட்டர் அந்த மிக்ஸ்டு செமன் அதுக்கப்புறம் டைலூட்டிங் ஃப்ளூயிடு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுலேருந்து 10 மைக்ரோலிட்டர் எடுத்து இதில் வந்து லோட் பண்ணணும். இந்த கவர் ஸ்லிப் வச்சு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சேம்பரில் வந்து லோட் பண்ணணும். இதில் மைன்யூட்டு ஸ்கொயர்ஸ் இருக்கும். அதில் வந்து லோட் பண்ணும்போது இது போய் அதில் வந்து செட்டில் ஆகும். இந்த ஸ்பெர்ம்ஸ்லாம் வந்து அந்தந்த ஸ்கொயர்ஸில் போய் செட்டில் ஆகிடும். அந்த ஸ்கொயர்ஸில் நம்ம குறிப்பிட்ட ஸ்கொயர்ஸை மட்டும் கவுண்ட் பண்ணி கால்குலேட் பண்ண போகிறோம். கவர் ஸ்லிப்போட சைஸ் பார்த்திங்கன்னா 22 × 22 mm. 10 மைக்ரோலிட்டர் லோட் பண்ணதுக்கப்புறமா ஒரு 5 மினிட்ஸ் வந்து அதை செட்டில் ஆக விட்டுறணும். அதுக்கப்புறம் மைக்ரோஸ்கோப்பில் போயிட்டு அனலைஸ் பண்ணணும், கவுண்ட் பண்ணணும். 1:20 டைலூஷன் தான் இது. இதுக்கு வந்து 5, 4, 6 இந்த 3 கிரிட்ஸையும் 3 ஸ்கொயர்ஸையும் வந்து நம்ம கவுண்ட் பண்ணிடணும். டோட்டலாக கவுண்ட் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு கால்குலேஷன் இருக்குது. லோட் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் லோட் பண்ணணும்.
கவர் ஸ்லிப் வந்து மிஸ் ஆகிடக்கூடாது, ஸ்லிப் ஆகிடக்கூடாது. ஸ்லிப் ஆகாமல் பிப்பட் டிப் வந்து கவர் ஸ்லிப்போட எண்டில் வச்சு லைட்டாக மூவ் பண்ணணும். பிப்பட்டை மெதுவாக வந்து ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணும்போது அந்த ஃப்ளூயிட் வந்து மூவ் ஆகி அந்த ஒன் ஸ்கொயர், அந்த ஒரு சேம்பர், அந்த ஒன் சைடு அப்படிங்கிறது வந்து ஒரு சேம்பர்னு சொல்லுவோம். அந்த சேம்பர் வந்து ஃபில் ஆகிடும். அந்த சேம்பர் ஃபில் ஆனதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் வந்து பெட்ரி டிஷ்ஷில் லைட்டாக வாட்ரு கீழே டிஷ்யூ பேப்பரில் நனைச்சிட்டு அது மேலே வந்து வச்சுட்டு பெட்ரி டிஷ்ஷில் வச்சிடணும் ஒரு 5 மினிட்ஸு. இது வந்து ப்ரெவென்ட் ட்ரையிங், ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக பெட்ரி டிஷ்ஷில் வாட்டர் டிப் பண்ணி வைக்கிறோம். அதுக்கப்புறம் எடுத்து மைக்ரோஸ்கோப்பில் அனலைஸ் பண்ணுறோம். இதில் வந்து நம்ம கிரிட்ஸை வந்து கவுண்ட் பண்ண போகிறோம். சில இதில் வந்து ரோஸ் கவுண்ட் பண்ணுவோம். கிரிட்ஸு அந்த கட்டத்தில் வந்து 5, 4, 6 இது 3 கட்டத்தையும் 3 ஸ்கொயரையும் வந்து நம்ம அதில் இருக்கிற ஸ்பெர்ம்ஸ் ஃபுல்லாகவே கவுண்ட் பண்ணிடுறோம். கவுண்ட் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு கால்குலேஷன் இருக்குது. அந்த கால்குலேஷன் வந்து நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம எப்படி கவுண்ட் பண்ணோன்னா, ஒரு முழு ஸ்பெர்ம், அதாவது அது அப்நார்மலாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு ஹெட்டு, நெக்கு, டெய்ல் மூணுமே இருக்கிற ஒரு ஸ்பெர்மை வந்து நம்ம ஒரு ஸ்பெர்முன்னு கணக்கு எடுத்துக்கணும். அந்த மாதிரி தான் கவுண்ட் பண்ணணும். அது அப்நார்மலாக இருக்குதுன்னு சொல்லி விட்டுடக்கூடாது. நம்ம கவுண்ட்டில் வந்து நார்மல் அப்நார்மலிட்டிலாம் தேவையில்லை. ஸ்பெர்ம் கவுண்ட் எவ்வளோ இருக்குன்னு கவுண்ட் பண்ணுறது தான் ஸ்பெர்ம் கவுண்ட்.